මේක මේ සුදාලා හුදාලා දාලා මේගොල්ලෝ හිතාගෙන ඉන්නේ අර මං කියන්නේ බල්ලොත් එක්ක බුදිය ගත්තොත් නැගිටින්න ඉන්නේ මැක්කොත් එක්ක තමයි. ඔක තමයි.
அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ரணில் விக்ரமசிங்கே மிக பெரும் வெற்றி பெற்று விட்டாரோ என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. காரணம், ரணில் விக்ரமசிங்கே இப்போது பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். சற்று முன்னர் இந்த அறிவிப்பு நீதிமன்றத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கே எதற்காக பிணையிலே விடுவிக்கப்பட வேண்டும், ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது அவருடைய உடல் நிலை அதனை கருத்திலே கொண்டு மாத்திரம்தான் இப்போது அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மருத்துவமனை தரப்பு குறிப்பிட்டிருக்கிறது. அவருடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம். அவர் சரியான முறையிலே மருத்துவ சிகிச்சை எடுக்காவிட்டால் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். காரணம், அவருக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டதனால் திடீரென இதய துடிப்பு வேகம் அதிகரித்தது, மூச்சு திணறல் ஏற்பட்டது, அத்தோடு சிறுநீரக பிரச்சனைகள் கூட ஏற்பட்டிருக்கலாம். இதனால் அவரை அவசர சிகிச்சை பிரிவிலே வைத்து கண்காணித்து வருகின்றோம் என்று கொழும்பு தேசிய மருத்துவமனையானது நேற்றைய தினம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அதோடு அவரை நீதிமன்றத்திற்கு கொண்டு வர முடியாது என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதற்கிணங்க ரணில் விக்ரமசிங்கே இன்றைய தினம் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படவில்லை. மாறாக அவர் ஜூம் தொழில்நுட்பத்தின் ஊடாக இந்த இந்த ஜூம் தொழில்நுட்பத்தின் ஊடாக அவர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. எனவே ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆதரவாளர்கள் இந்த கொழும்பு நீதிமன்றத்தை, கோட்டை நீதிமன்றத்தை சுற்றி முற்றுகையிட்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே அவர்களுடைய அந்த போராட்டங்கள் காரணமாக கொழும்பு நகரமே இன்றைய தினம், அதாவது ஒரு சில பகுதிகள் முடங்கி போயிருந்தது என்ற அளவுக்கு தான் சொல்ல வேண்டும். இதிலே மிக முக்கியமான விடயம், இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கவுடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெறுகின்ற போது பல மிக முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாம் நீதிமன்றத்துக்குள்ளே நுழைவதற்கான ஏற்பாடுகளை அல்லது நுழைவதற்கு முயற்சிக்கின்ற போது போலீசார் அவர்களை விடவில்லை. இதனால் அங்கிருந்த போலீசாருக்கும் பல அரசியல்வாதிகளுக்கு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கும் இடையிலே பல தர்க்கம், வாய் தர்க்கங்கள் ஏற்பட்டிருந்தது. அதோடு பௌத்த மதகுருவை கூட நீதிமன்றத்துக்குள்ளே நுழைய விடாமல் தடுத்திருந்தார்கள். காரணம், நீதிமன்றம் அந்த அளவுக்கு நிரம்பி வழிந்திருக்கின்றது ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கு சார்ந்து அல்லது வழக்கிற்காக என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்காக கிட்டத்தட்ட முன்னூறு சட்டத்தரணிகள் முன்வந்து முன்னிலையாகி இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதோடு அலி சப்ரி, தனுஜ மற்றும் அலி சப்ரி போன்றவர்கள் அவருக்கு மிக முக்கியமான சட்டத்தரணிகளாக வாதிட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இவர்களுடைய வாதம் என்பது ரணில் விக்ரமசிங்கவுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, தொடர்ச்சியாக அவரை சிறையிலே சிறையிலே வைத்திருந்தால், சிறையிலே வைத்து விசாரித்தால் அவருடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம். எனவே இதனை கருத்திலே கொண்டுதான் அவரை பிணையிலே விடுவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு எதிராக திலீப பீரிஸ் மற்றும் திலீபா பீரிஸ் மற்றும் சட்டமாதிபர் திணைக்களம் சார்ந்த சட்டத்தரணிகள் கடுமையான எதிர்வாதத்தினை நடத்தி இருந்தாலும் இந்த கோட்டை நீதவானாக இருக்கின்ற இந்த நிலுப்புலி லங்காபுர அவர்கள் அவருக்கு பிணை வழங்கி இன்றைய தினம் உத்தரவிட்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி நீதிமன்றத்திலே முற்படுத்தப்படுகின்ற போது அவரை விளக்கமறியலிலே வைக்கும்படி உத்தரவிட்டிருந்தார்கள். இதற்கிணங்க கையிலே விலங்கிடப்பட்டு அந்த குற்றவாளிகள் கொண்டு செல்லப்படுகின்ற பேருந்திலே ஏற்றப்பட்டு அவர் சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றார்.
சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட உடனே அது உண்மைதானா பொய்யா என்ற அளவிற்கு இப்போது எங்களுக்கு விமர்சிக்க முடியாது. காரணம், இந்த மருத்துவமனை வட்டாரங்கள் குறிப்பிட்டு விட்டது அது உண்மைதான் என்று. எனவே உடனடியாக அவருக்கு அதாவது இரத்த அழுத்தம், அது குறிப்பாக அவருடைய உடல்நிலையிலே மாற்றம் ஏற்படுகின்றது, அவருக்கு உயிராபத்து ஏற்பட போகின்றது என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டு நெஞ்சுவலி என்றெல்லாம் பலதரப்பட்ட கார காரணங்களை முன்வைத்து அவரை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு மாற்றியிருந்தார்கள். சிறைச்சாலை மருத்துவமனையிலும் அவருடைய நிலைமை மோசமடைகின்றது என்றவுடன் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு அவர் மாற்றப்பட்டு கொழும்பு தேசிய மருத்துவமனையில் தான் இப்போதும் சிகிச்சை பெற்று வருகின்றார் ரணில் விக்ரமசிங்கே. இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கின்ற போது இன்றைய தினம் இந்த நீதவான் நிலுப்புலி லங்காபுர் அவர்களும் அவருக்கு பிணை வழங்க போகின்றார் அல்லது பிணை வழங்கிவிட்டார். அப்படி இருந்தாலும் இந்த நீதிமன்றத்துக்கு முன்னாகவும் நீதிமன்ற சூழலிலும் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆதரவாளர்கள் கொண்டு வரப்பட்டு குவிக்கப்பட்டு அவர்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள். இதிலே அனுர கோஹோம் என்ற ஒரு கோஷமும் இதில் எழுப்பப்பட்டிருந்தது மிக முக்கியமான விடயம். இதுதான் முதல் முறை என்று சொல்லலாம். இதற்கு முன்னர் கோட்டா கோஹோம், மைனா கோஹோம், ரணில் கோஹோம் என்றெல்லாம் இருந்தது. இப்போது அனுர கோஹோம் என்ற அடிப்படையிலே ரணிலினுடைய ஆதரவாளர்கள் கடுமையான கோஷங்களை எழுப்பியது மாத்திரமல்லாமல் அங்கிருந்த போலீசாரோடு முரண்பட்ட தன்மைகளும் காணப்பட்டது. இந்த பல ஊடகங்களினுடைய காணொலிகள் வாயிலாக பார்க்க கிடைத்திருந்தது. அதிலும் ஒரு போலீசார் மீது நீர் நிரம்பிய போத்தலை கொண்டு அவர்கள் தாக்கியதனால் அவருடைய முகத்திலே காயம் ஏற்பட்டது, மூக்குடைந்து இரத்தம் வழிந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றது. எனவே இதற்கு முன்னர் நீதி இதற்கு முன்னர் இந்த அனுர தரப்பு குறிப்பிட்டு விட்டது, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், அதாவது சில இந்த நீதிமன்ற செயற்பாடுகளை முடக்குகின்ற வேலைகளை செய்தால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி இருந்தும் அங்கே மக்கள் திரளாக குவிந்திருந்தார்கள், கொண்டு வரப்பட்டிருந்தார்கள் பல பகுதிகளிலிருந்தும். அப்படி கொண்டு வரப்பட்டவர்கள் கொஞ்சம் அத்துமீறி நுழைய முற்பட்டார்கள். அவர்களுக்கு போடப்பட்ட தடுப்புகளையும் உடைத்து கொண்டு வெளியே வர வெளியே நுழை வெளியே செல்வதற்கான, குறிப்பாக நீதிமன்றம் நோக்கி உள்ளே செல்வதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே மிக அதாவது மக்கள் மத்தியிலிருந்து வழக்கொழிந்து போன பல அரசியல்வாதிகளை எல்லாம் இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு முன்பாக காண கிடைத்திருந்தது. இதில் மிக முக்கியமாக பல அரசியல்வாதிகள் வருகை தந்திருந்தார்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற முகமாக. அத்தோடு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாஸ் தன்னுடைய படையோடு வந்து சேர்ந்திருந்தார். நாமல் ராஜபக்ச தன்னுடைய படையோடு வந்து சேர்ந்திருந்தார். அத்தோடு பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தரப்பு தன்னுடைய படையோடு வந்து சேர்ந்திருந்தது. மனோ கணேசன் தரப்பு அப்படி வந்திருந்தார்கள். எல்லோருமே ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்னும் பல நாடாள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதோடு சாமர சம்பத் தசாநாயக்க கூட அந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தார். ஹிருணிகா பிரேமச்சந்திர அந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தார். எனவே பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்று எல்லோருமே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு குரலோடு அங்கே வருகை தந்திருந்தார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், எல்லோருமே ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தது குற்றம், பிழை, இந்த அரசாங்கம் தவறிழைத்து விட்டது என்று சொல்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்கவை விளக்கமறியலிலே வைக்கும்படி உத்தரவிட்டது நீதிமன்றம் தான். அவர் குற்றம் இழைத்திருக்கின்றார், அதற்காக அவரை அங்கே தடுப்பு காவலை வைத்து விசாரிக்கும்படி உத்தரவிட்டிருந்தார்கள். ஆனால் எதிரணியினர் குறிப்பிடுகின்ற விடயம், சின்ன குற்றத்திற்காக கைது செய்து விட்டார்கள். குற்றம் சின்னனோ பெரிதோ அது குற்றம் குற்றம் தானே என்பதுதான் இப்போது இந்த அரசு தரப்பு குறிப்பிடுகின்ற விடயம். எனவே இது ஒரு அரசியல் பழிவாங்கல் இல்லை என்பதையும் அரசு தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அரசியல் பழிவாங்கல் இல்லை, மாறாக ஒவ்வொரு நிர்வாகம், குறிப்பாக இந்த நீதித்துறை உட்பட இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு உட்பட இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எல்லாமே சுயாதீனமாக இயங்குகின்றது என்பதற்கு இதுதான் மிகச்சிறந்த சாட்சியம் என்ற அடிப்படையிலே இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்க பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது ரணில் விக்ரமசிங்கவுக்கு. அத்தோடு ரணில் விக்ரமசிங்க தரப்பு குறிப்பிடுகின்ற விடயம், எதிர்வருகின்ற நாட்களில் ரணில் விக்ரமசிங்கவை சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்படுவார் என்றும் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது, இன்னும் சில தென்னிலங்கை ஊடகங்களில் வருகின்ற செய்தி என்னவென்று பார்க்கின்ற போது, ரணில் விக்ரமசிங்கவுக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வரப்போகின்றது என்ற அடிப்படையில் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ரவி கருணாநாயக்க தான் இப்போது அந்த தேசிய பட்டியலிலே சென்றிருந்தார். அதாவது இந்த ரணில் விக்ரமசிங்கவை மையமாக கொண்டு அவருக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்கியிருந்த எல்லோருமே புதிய ஜனநாயக முன்னணி என்று இந்த சிலிண்டர் சின்னத்தை மையமாக கொண்டு, சமையல் எரிவாயு சின்னத்தை மையமாக கொண்டு போட்டியிட்டிருந்தார்கள். அதிலே ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தார். அதனையும் ரவி கருணாநாயக்க எடுத்துக்கொண்டார். அது ரணில் விக்ரமசிங்கவுக்கு போகும் என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதை ரவி கருணாநாயக்க எடுத்துக்கொண்டார். அதிலே ஒரு பெரும் சலசலப்பு அந்த கட்சிக்குள்ளே வந்தது. ரணில் விக்ரமசிங்கே அப்படியே கடந்து சென்று விட்டார். தான் பாராளுமன்றம் செல்ல போவதில்லை, பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடப் போவதில்லை என்றெல்லாம் அறிக்கைகளை விடுத்திருந்தார். இப்போது அவரை அந்த தேசிய பட்டியலில் இருந்து தேசிய பட்டியலிலே நாடாளுமன்ற உறுப்பினராக அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போது இருக்கின்ற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை அவர் துறந்தால் நிச்சயம் ரணில் விக்ரமசிங்கவை உள்ளே கொண்டு போகலாம். அதுவும் கடந்த ஆட்சியின் போது, குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியின் போது ஒரே ஒரே இதே போன்றுதான், அதுவும் இந்த ஐக்கிய தேசிய கட்சியை கிடைத்த ஒரே ஒரே தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக பல இழுபறிக்கு மத்தியிலே அவர் உள்ளே சென்றிருந்தார். அப்படி உள்ளே சென்றவர் தான் இலங்கையினுடைய பிரதமராக, இலங்கையினுடைய ஜனாதிபதியாக எல்லாம் வந்திருந்தார். என்ன மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் அல்ல, பாராளுமன்றத்தால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி வந்தவர் இப்போது மீண்டும் தேசிய பட்டியலில் உள்ளே வரப்போகின்றார் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பான விடயமாகவே இருக்கின்றது. காரணம், உள்ளே சென்ற பின்னர் என்னென்னவெல்லாம் செய்வாரோ என்றும் ஒரு மிக பெரும் கேள்வி எழுகின்றது. எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்க பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். பலர் அவரை கைது செய்தது பிழை என்ற அடிப்படையில், குறிப்பாக சர்வதேச நாடுகள் எல்லாம் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கின்றது. எரிக் சொல்ஹேம் கூட இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார், அவரை கைது செய்தது பிழை என்ற அடிப்படையில். எனவே குற்றமிழைத்தால் கைது செய்யப்படுவார்கள் தானே என்றுதான் பலரும் குறிப்பிடுகின்றார்கள். அதுவும் இந்த அரசு தரப்பு குறிப்பிடுகின்ற விடயம், சின்ன குற்றமோ பெரிய குற்றமோ குற்றம் குற்றம் தான்.
இங்கே இவர் மாத்திரமல்ல, இன்னும் பலர் கைது செய்யப்பட இருக்கின்றார்கள் இன்னும் பல நாட்களிலே என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படியான நகர்வுகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்ளப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.